Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ரெண்டாவது எதிரி கதிர். அப்புறம் யாருடா இருக்கா? அடுத்து அந்த போலீஸ்காரன் தான். போலீஸ்காரனால என்ன செய்ய முடியும்? போலீஸ்காரனால என்ன செய்ய முடியுமா? அவனால தான்டா எல்லாமே செய்ய முடியும். போலீஸ் தான் அவன். அவன் கூட என்ன பகை? அவன் பொண்ணை கடத்தி விட்டுருக்கோம்ல, அந்த பகை இருக்கு தானே. அதுதான் அவன் எல்லாமே செஞ்சுட்டானே. நீ எப்போ அவன் ஏரியாவுக்கு வருவேன்னு அவன் காத்துட்டு இருந்தான். உன் மேல ஒரு கேஸ் வந்ததும் உன்னை விட்டு வைக்காம அடிச்சான் தானே. அவன் ஆத்திரம் எல்லாம் தான் தீர்ந்து போச்சு. பிறகு எப்படிடா அவன் பொண்ணை கடத்தி விட்டுட்டீங்கிறதுக்காக உன்னை ஆத்திரம் தீர அடிச்சிட்டான். பிறகு என்ன திவ்யாவை கடத்தி வைக்கணும்? காக்கி சட்டை போட்டிருக்கான். அவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணா என்ன விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்னு அவனுக்கு தெரியும். அதனால அவனா இருக்க மாட்டான்னு எனக்கு தோணுது. இன்னும் அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணதே அவன் தான். ஏன்டா கதிரும் அவனும் சேர்ந்து செஞ்சிருக்க கூடாது? சாந்தினி மட்டும் என்ன வேற ஆளா? மூணு பேருமே கூட்டு கலவணிங்க தான். ஏன் இதெல்லாம் அவங்க மூணு பேர் போட்டு பிளானா இருக்க கூடாது? இந்த மூணு பேருக்குமே நான் ஆகாதவன் தானே. மூணாவது அந்த போலீஸ்காரன். அடுத்தது எதிரிங்கன்னு நான் லிஸ்ட் போட்டா நிறைய பேர் இருக்காங்கடா. ஆனா ஆனா எனக்கு இவங்க மூணு பேர் மேலதான் சந்தேகமா இருக்கு. நம்ம அப்படி சொல்ல முடியாதுல வினோத். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க கார்த்திக். ஆனா அவங்க மேல எனக்கு சந்தேகம் இல்ல. அவங்க கூட எல்லாம் நான் சின்ன சின்ன சண்டை தான் போட்டிருக்கேன். இன்னொன்னு அவங்க இவ்வளவு தூரத்துக்கு இறங்கி வேலை செய்ய மாட்டாங்க. இவங்க மூணு பேர் தான் பெரிய கை. இவங்க மூணு பேரை தான் இருக்கணும். என்ன வினோத் பேசுற? நம்ம ஊரை பத்தி தெரியாம 50 பைசாவுக்கே கொலை பண்ற ஊருடா இது. தெரியும் கார்த்திக், அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். திவ்யா உயிரோட இருக்கும்போது வேற யாரோட பாடியவோ திவ்யான்னு சொல்லி மாத்தி கொடுத்திருக்காங்களே, இதை வச்சு தெரியலையா இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய ஆள் இருக்காங்கன்னு? இது இந்த 50 பைசாவுக்கு கொலை செய்யறவன் இதெல்லாம் செய்ய முடியாதுல. ஆமா, நான் இதெல்லாம் யோசிக்கவே இல்ல. ஆமா கார்த்திக், இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய கைதான் இருக்காங்க. அதான் எனக்கு தெரிஞ்சு இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தங்களா தான் இருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. அப்ப அவங்க மூணு பேரையும் பிடிச்சு விசாரிச்சா எல்லா விஷயமும் தெரிஞ்சிரும் தானே? அப்படிதான் நம்மளால பண்ண முடியாது. என்ன இவங்க பெரிய ஆளுங்க, அப்படிலாம் சாதாரணமா பெரிய ஆளுங்க கிட்ட போய் விசாரிக்க முடியாது, எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாம. அதனால நம்ம கிட்ட ப்ரூஃப் வேணும். கனவு கண்டதுனால நாங்க உங்க மேல சந்தேகப்பட்டு வந்து கேட்கறோம்னு சொன்னா மாமா சொன்ன மாதிரி நம்மளையும் பைத்தியக்காரங்கன்னு சொல்லுவாங்க. உடனே கேட்டிருந்தா கூட ஏதாவது பதில் சொல்லுவாங்க. ஆனா திவ்யா காணாம போய் நாள் ஆயிட்டு. அதனால இப்ப போய் நம்ம கேட்டா கண்டிப்பா நம்மள பைத்தியக்காரங்கன்னு சொல்லுவாங்க. திவ்யா காணாம போனப்போ கதிர் அடிச்சுதானே விசாரிச்சீங்க? ஆமா, அடிச்சுதான் விசாரிச்சோம். ஆனா அவன் என்ன சொன்னான்? எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, சாந்தினிக்கு தான் அவ ஆகாதவா, அதனால அவகிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லிட்டான். அந்த கோவத்துல தானே நாங்க போய் அவகிட்ட கேட்டோம். அவ என்னன்னு ஓவரா பேசினா. அதான் செவிட்டுல 4 அடி கொடுத்து அவளை தள்ளி விட்டுட்டேன். அவளை அடிச்சுட்டு வீட்டை விட்டு கொஞ்ச தூரம் தான் வந்திருக்கோம். அதுக்குள்ள போலீஸ் என்னைய பிடிச்சிட்டு. நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கதிர் சாந்தினி கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லியிருக்கான். சாந்தினி யாருக்கு மாறா பேசணும், அதை கேட்டு நீ அடிக்கணும், உடனே போலீஸ் வந்து பிடிக்கணும், எல்லாமே ரெடியா இருந்த மாதிரி இருக்கே. இது பக்காவா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண மாதிரி இருக்கு.
ஆமால, நம்ம ஏன் இதெல்லாம் யோசிக்கவே இல்ல? சாந்தினி வீட்டை விட்டு வந்து கொஞ்ச தூரத்திலேயே வண்டி மறிச்சு போலீஸ் வந்து வினோத்தை பிடிச்சிட்டு அப்படின்னா ரெடியா நின்ன மாதிரிலாம் இருக்கு. நம்ம ஏன் அதெல்லாம் யோசிக்கல? நம்மளுக்கு தான் மூளை வேலை செய்யலையேனே. திவ்யா காணும், திவ்யாவை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், இது மட்டும் தானே யோசிச்சுட்டே இருந்தோம். வேற எந்த யோசனையுமே நம்ம மைண்ட்ல இல்லையே. அதனாலதான் இவங்க பிளான் போட்டது கூட நமக்கு தெரியாம இருந்திருக்கு. ஆமாண்டா, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. சொல்லு மாப்ள. பொண்ணு மேல கை வைக்க முடியாது, அதனால அந்த கதிரையும் போலீஸ்காரனையும் அடிச்சு விசாரிச்சா என்ன? பப்ளிக்கா வேண்டாம், ஒரு ரூமுக்கு தனியா கூட்டிட்டு போய் அடி அடின்னு அடிச்சு விசாரிச்சா என்ன? உயிருக்கு பயந்து கண்டிப்பா உண்மையெல்லாம் சொல்லுவாங்க தானே. போலீஸ்காரன் மறுபடியும் வேலையில ஜாயின் பண்ணிட்டானா? சஸ்பென்ஷன்ல தானே இருந்தான். சஸ்பென்ஷன் முடிஞ்சு ஒரு வாரம் முன்னாடி தான் வேலையில ஜாயின் பண்ணிருக்கான். அவன் மேல கை வைக்க முடியாது. அப்ப கதிரை அடிச்சு விசாரிப்போம். மாப்பிள்ள எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா? ஏன் மாப்பிள்ள அவனை அடிச்சு விசாரிச்சாலே திவ்யா எங்க இருக்கான்னு சொல்லிடுவான் தானே உயிருக்கு பயந்து. திவ்யா மட்டும் யோசிக்கிற, சக்தியை யோசிக்காம விட்டுட்டியே மாப்பிள்ள. சக்திக்கு என்ன? என்ன கௌதம் பேசுற? சக்தியை தான் அவன் கல்யாணம் பேசி முடிச்சிருக்கான். நம்ம அவனை அடிச்சிட்டோம்னா சக்தியையும் சக்தியோட குடும்பத்தையும் சும்மா விட மாட்டானே கௌதம். அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்களும் என்ன செஞ்சிருவான்? நீ எதுக்காக இங்க வந்திருக்க மாப்பிள்ள? அந்த விஷயம் எல்லாம் அவனுக்கு தெரியும் தானே. சும்மா அவனை ஒரு தட்டு தட்டுனாலே அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் நீ தான் நினைப்பான். இன்னொன்னு நீ வேற எங்க கூட தான் இருக்க. பிறகு அவன் என்ன நினைப்பான்? அவனை நம்ம அடிச்சிட்டோம்னா உனக்காக தான் நம்ம அடிக்கணும்னு அவன் நினைப்பான். அதனால தான் நாங்க சொல்றோம், இதுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீ சொல்ற. ஆனா அவன் அவங்கள சம்மந்தப்படுத்துவான். அதனால நம்ம இப்போதைக்கு அவனை எதுவுமே பண்ணக்கூடாது. பிறகு நம்ம என்னதான் பண்ண போறோம்? ஃபாலோ பண்ணணும் மாப்பிள்ள. ஃபாலோவா? நம்ம எப்படி பண்ண முடியும்? நம்ம எல்லாரையும் தான் அவங்களுக்கு தெரியுமே. தெரியாம தான் ஃபாலோ பண்ணணும். அது எப்படி? அவங்க டேஞ்சர்னு சொல்றீங்க, பிறகு அவங்களை எப்படி நம்ம ஃபாலோ பண்ண முடியும்? நம்ம எல்லார்கிட்டயும் பைக் இருக்கு. கார்ல ஃபாலோ பண்ணக்கூடாது, கண்டுபிடிச்சிருவாங்க. பைக்ல தான் ஃபாலோ பண்றோம். பைக்ல ஃபாலோ பண்ணாலும் வண்டி நம்பர் வச்சு கண்டுபிடிக்க மாட்டாங்களா என்ன? அப்ப வண்டியை மாத்திடுவோம். 3 பேருமே 3 பைக் வச்சிருக்கோம். நம்மளுக்குள்ளே பைக்கை மாத்திப்போம், யாருக்கும் சந்தேகம் வராது. சரி கார்த்திக், சூப்பர் ஐடியா. நம்ம எல்லாரும் ஒன்னா ஃபாலோ பண்ண போறோமா? இல்ல மாப்ள, 3 பேரும் எப்படி ஒருத்தரை ஃபாலோ பண்ண முடியும்? எல்லாருமே தனித்தனியா தான் ஃபாலோ பண்ண போறோம். யார் யாரை ஃபாலோ பண்ண போறோம் அதை தான் இப்போ நம்ம முடிவு பண்ணணும். மாப்ள சொல்லு மாப்ள, இது ரொம்ப ரிஸ்கான வேலை. இதுல ஒன்னு இன்வால்வ் பண்ண வேண்டாமே நான் நினைக்கிறேன். என்ன மாப்ள அப்படி சொல்லிட்ட? திவ்யா ஏன் தங்கச்சி, அவளை தேடுறதுக்கு நான் வர மாட்டானா? எவ்வளவு ரிஸ்காவும் இருந்துட்டு போகுது, நான் பண்ணுவேன் மாப்ள. இல்ல மாப்ள, நீ வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கல்ல, அதனாலதான் நான் சொன்னேன். அப்புறம் ஏதாவது பிரச்சனைனா உன்னால அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கே போக முடியாது. அதெல்லாம் மனசுல வச்சுதான் நான் சொன்னேன். என்னை தப்பா எடுத்துக்காத. அதெல்லாம் பாத்துக்கலாம் மாப்ள. சரி மாப்ள, சொல்லு மாப்ள, நான் யாரை ஃபாலோ பண்ணணும்? கதிர் உன்னை பாத்திருக்கான், சாந்தினியும் உன்னை பாத்திருக்கா, போலீஸ்காரனுக்கு ஒண்ணு தெரியாது. அதனால நீ அவனை ஃபாலோ பண்ணு மாப்ள. சரி மாப்ள, நானும் மாப்ள கூட போலீஸ்காரனை ஃபாலோ பண்றேன். ஏன் மச்சான் நான் பயப்படுவேன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்ல மாப்ள, அவன் போலீஸ்காரன்ல, அதனாலதான் சொல்றேன். உங்களை பார்த்தா அவன் கண்டுபிடிச்சிருவான மச்சான். ஹெல்மெட் தானே போட போறோம், முன்னாடி நீ தானே உட்காந்துருக்க போற. சரி மச்சான், அப்புறம் சாந்தினியை நான் ஃபாலோ பண்ண போறேன். கார்த்திக் நீ கதிரை ஃபாலோ பண்ணு. சரி வினோத், இனிமே தாமதிக்க கூடாது. திவ்யாவை எப்படியாவது சீக்கிரம் கண்டுபிடிச்சாகணும். இத்தனை நாள் அத்தை கனவுல வந்து சொல்லாதவா இன்னைக்கு திடீர்னு வந்து சொல்லியிருக்கான்னா அப்ப அவ ரொம்ப ஆபத்துல இருக்கான்னு தெரியுது. ஆமா வினோத்.
யார் போன் பண்றா? ராமகிருஷ்ணா தான். என்னன்னு கேக்குறேன். சரி கௌதம். ஹலோ கௌதம், சொல்லு ராமகிருஷ்ணா. என்னடா இன்னைக்கு வரல? வரக்கூடாதுன்னு இருக்கியா என்ன? அப்படிலாம் இல்ல ராமகிருஷ்ணா, வேலை இருந்துச்சு, அதனாலதான் நான் வரல. என்ன வேலை? டவுனுக்கு ஒரு வேலையா வந்தேன். வினோத் கார்த்திக் கூட தானே உட்காந்துருக்க? ஆமா ராமகிருஷ்ணா, அதுதான் வேலைன்னு சொன்னியா? உண்மையிலே டவுன்ல ஒரு வேலை இருந்துச்சு, அதான் அந்த வேலையை முடிச்சுட்டு இங்க வந்துட்டேன். ஓஹோ அப்படியா, சரி கௌதம், இன்னைக்கு வருவியா? இனிமே எங்க வர? நாளைக்கு வரேன்டா. சக்தியை பாத்தியா? ஆமா ராமகிருஷ்ணா, அவளை பார்த்துட்டு தான் நான் வந்தேன். சக்தியை பார்க்கணும்னு உனக்கு தோணுது, அப்ப என்னைய பார்க்கணும்னு உனக்கு தோணலையாடா? நான் தான் நாளைக்கு வருவேன்டா. ரைஸ் மில்க் வருவியா? உன்னைய பார்க்க வருவேன்டா. ரைஸ் மில்க் வருவேன்னு சொல்லல, வரக்கூடாதுன்னு இருக்கியோ? நான் ஏதாவது சொல்லி காயப்படுத்திட்டேனா உன்னைய? அதனாலதான் நீ வராம இருக்கியா? அப்படிலாம் ஒண்ணு இல்ல ராமகிருஷ்ணா. பிறகு எப்படி சக்திக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறியோ? அதான் என்ன தெரிஞ்சு வச்சிருக்கியடா. உண்மை என்னமோ அதுதான், அதனாலதான் நான் வரல. அவளை பார்க்காம இருக்க முடியல, அதனால அவளை வழியில பார்த்துட்டு போயிருந்தேன். தெரியும்டா, நீ நேத்து வராம இருக்கும்போதே நான் நினைச்சேன் அப்படித்தான் நினைச்சிருப்பேன்னு. சரிடா, சக்தி உன்னைய பார்த்தாலா? நான் மறைஞ்சுதான் நின்னேன், அவ பார்த்தால பாக்கலையேன்னு எனக்கு தெரியல, ஆனா நான் பார்த்தேன்டா. சரி கௌதம், இன்னும் எத்தனை நாளைக்கு கௌதம் இப்படியே இருக்க போறீங்க? அவ மனசு மாற வரைக்கும். சரி கௌதம். சரி ராமகிருஷ்ணா, நீ உன் வேலையை பாரு, நாளைக்கு நான் உன்னை பாக்குறேன். சரி கௌதம். என்ன கௌதம், ராமகிருஷ்ணா வருத்தப்படுறானா? ஆமா, அவனுக்கு நானும் வேணும் அவளும் வேணும். என்ன செய்வான்? இதுல கதிர் வேற நடுவுல வந்துட்டு அவனை சீண்டிட்டு போயிட்டு இருக்கான். என்ன பண்ணுவான் பாவம். ஃபீல் பண்ணாத மாப்பிள்ள, அவனுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். சரி மச்சான், முதல்ல திவ்யாவை கண்டுபிடிப்போம். சரி வாங்க கிளம்புவோம், நேரமாக்க வேண்டாம். சரி வினோத், நானும் மாப்பிளையும் கிளம்புறோம். அந்த போலீஸ்காரனை ஃபாலோ பண்ண. சரிண்ணே, ஜாக்கிரதையா இருங்க, நாங்க பாத்துக்கிட்டோம்டா. சரிண்ணே, நீங்க ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா இருங்க. சரிண்ணே. வா மாப்பிள்ள, நம்ம கிளம்புவோம். பைக் ஷஃபிள் பண்ணணும்னு சொன்னீங்க, நீ உன் பைக்கை கொண்டு போ மாப்பிள்ள. உன் வண்டி நம்பர் அவனுக்கு தெரியாது, எங்க வண்டி நம்பர் என்னன்னு போலீஸ்காரனுக்கு தெரியும். சரி மாப்பிள்ள, வாங்க மச்சான்.
காற்றில் தொலைந்த மழை துளி போல் கண்ணே நீயும் தொலைந்ததென்ன?
நம்மளும் கிளம்புவோம்டா. சரி வினோத், அவன் எங்க இருப்பான்? இது என்னடா கேள்வி? அவன் வண்டி எங்க நிக்குதோ அங்கதான் இருப்பான். அவன் வண்டி எங்க நிக்குதுன்னு நீ எப்படி கண்டுபிடிப்ப? போலீஸ்காரன் யாரும் கண்டுபிடிக்கிறது ஈஸி. எங்க போயிருக்கான் என்ன ஏதுன்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இல்லன்னா அவன் ஸ்டேஷன்ல தான் இருப்பான், அவனை எப்படியாவது அவங்க ஃபாலோ பண்ணிடுவாங்க. ஆனா நீ என்னடா பண்ண போற? அவன் வண்டி எங்கெல்லாம் நிக்கணும்னு எனக்கு தெரியாதா என்ன? அவன் கெஸ்ட் ஹவுஸ்ல இருப்பான், இல்லன்னா பார்ல இருப்பான். ஆனா அவன் இப்பெல்லாம் குடிக்கிறது இல்லைன்னு சொன்னானே. பார் மட்டும் தான் அவன் கிட்ட இருக்கா என்ன? அரிசி மண்டி இருக்கு, சூப்பர் மார்க்கெட் இருக்கு, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் யார் யாருன்னு வரைக்கும் நமக்கு தெரியும். பிறகு அவன் அடிக்கடி போற ரெஸ்டாரண்ட் எனக்கு தெரியும். பிறகு என்னடா அவனை கண்டுபிடிக்கிறதுல எனக்கு என்ன கஷ்டம் இருக்கு? நீ எப்படி சாந்தினியை ஃபாலோ பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. அவ கூட நீ போன்ல பேசவும் மாட்டே. அவ எங்க இருப்பா? அவளோட ஆபீஸ்ல தான் இருப்பா. ஆபீஸ்ல போய் பார்க்க போறியா? ஃபாலோ தானே பண்ண போறேன். ஆபீஸ் முடியற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். சரி வினோத், ஜாக்கிரதையா இரு, அவசரப்பட்டாத. சரிடா, நீயும் ஜாக்கிரதையா இரு, நான் பாத்துக்கிட்டேன். ஏற்கனவே ஒரு தடவை பட்டது போதும், மறுபடியும் அதே தப்பா நான் செய்ய மாட்டேன்டா. சரி வினோத், அப்ப நான் கிளம்புறேன். சரி கார்த்திக்,
நீரினை தேடும் வேரினை போல.
திவ்யா, நான் வாரேன் உன்னை கண்டுபிடிக்க. உன்னை கண்டுபிடிச்சு உங்க அப்பா அம்மா கிட்ட உன்னை சேர்த்தாதான் எனக்கு நிம்மதி. நான் வாரேன், உன்னை சீக்கிரமா கண்டுபிடிக்கிறேன்.
பெண்ணே உன்னை கண்டெடுப்பேன்.
ராணி,
என்னங்க தேடினியாளா?
இதை நீ யார்கிட்டயும் சொல்லலா நீ கனவு கண்டதை பத்தி?
இல்லங்க, நானும் யாருக்கிட்டையும் சொல்லல. இன்னும் 2 நாளையில தான் திவ்யா வந்துருவாளே, அப்புறம் அவங்களே நேர்ல பார்த்து சந்தோஷப்படட்டும். அதனால நான் யார்கிட்டயும் சொல்லலைங்க.
நல்ல வேளை ராணி, நீ யார்கிட்டயும் சொல்லல. அப்படியே நீ சொல்லியிருந்தாலும் இனி தப்பா எடுத்துக்காத, நம்மள பைத்தியக்காரங்கன்னு தான் நினைப்பாங்க.
அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தான் தெரியுமே.
இல்ல ராணி, காணாம போயிருந்தா அவளை கண்டுபிடிக்கணும்னா வேற விஷயம். அவ செத்து போயிட்டான்னு சொல்லி எல்லா காரியமும் பண்ணதுக்கு அப்புறம் அவ உயிரோட தான் இருக்கா எப்படி சொல்றீங்கன்னு கேட்டா என் கனவுல வந்தா அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? யாருமே நம்ப மாட்டாங்க ராணி. பிள்ளை செத்து போனதுனால பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால இதை பத்தி யார்கிட்டயுமே சொல்லிட வேண்டாம். நீயும் சொல்லாம தான் இருந்திருக்க, இனிமேயும் சொல்ல வேண்டாம்.
நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்ப திவ்யாவை தேட வேண்டாம்னு சொல்லிட்டீங்களா? நான் சொன்னதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
அப்படிலாம் இல்ல ராணி, நீ சொல்றதை நான் நம்புறேன். ஆனா நம்ம சொல்றதை யார் நம்புவா? அதையும் யோசிக்கணும்ல ராணி.
பிறகு என்ன பண்ண போறீங்க?
நம்ம யார்கிட்ட சொன்னா நம்புவாங்களோ அவங்க கிட்ட தான் நான் சொல்லியிருக்கேன்.
போலீஸ் கிட்ட சொல்லிட்டீங்களா?
அதை எப்படி ராணி நான் போலீஸ் கிட்ட சொல்லுவேன்? நம்ம கிட்ட எந்த ப்ரூஃபும் இல்லாம என் மனைவி கனவு கண்டா என் பொண்ணு உயிரோட தான் இருக்கான்னு சொல்றா, அவளை கண்டுபிடிச்சுதாங்கன்னு சொன்னா அவங்க நம்புவாங்களா ராணி? அதனால நான் அவங்க கிட்ட எல்லாம் சொல்லல ராணி. நம்ம சொன்ன யார் நம்புவாங்களோ அவங்க கிட்ட தான் ராணி நான் சொல்லியிருக்கேன்.
அப்படி யார்கிட்ட சொன்னீங்க?
உனக்கு தெரியாதா ராணி?
வினோத் தம்பி கிட்டயா?
ஆமா ராணி.
அவங்க நம்பினாங்களா?
அவங்க நம்பாம இருப்பாங்களா ராணி? சொல்ல போனா அவங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா ராணி, தம்பி ஒரு நாள் தூக்க மாட்டிக்கிட்டான்னு சொன்னாங்கல்ல, அன்னைக்குதான் ராணி திவ்யா காணாம போனதுல இருந்து அவிய தூங்கவே இல்லையா. அன்னைக்கு தான் தூங்கிருக்காவ. அன்னைக்கு தான் அவியலோட கனவுல வந்து சொல்லியிருக்கா, நான் தான் இருக்கேனே, பிறகு எதுக்கு நீங்க சாவணும்னு கேட்டிருக்கா.
என்ன சொல்றீங்க?
ஆமா ராணி, அவ இருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவியலும் உயிரை கையில புடிச்சு வச்சுட்டு திவ்யாவை 1.5 மாசமா தேடிட்டு இருக்காவலாம்.
இதையே நம்ம கிட்ட அவிய சொல்லவே இல்ல.
கனவு தானே ராணி, எப்படி அவங்களால நம்ம கிட்ட உறுதியா சொல்ல முடியும்? எப்படியாவது நம்ம கிட்ட சொல்லாமையே அவளை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துடலாம்னு நினைச்சிருப்பாங்களா இருக்கும். ஆனா நீ கனவு கண்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க அதை உறுதியா நம்புறாங்க. டெய்லி அந்த தம்பி நம்ம ஊருக்கு வெளியில இருக்க பஸ் ஸ்டாப்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் அவளை தேட போயிருவாங்களாம். அவங்களோட ஃப்ரெண்டும் ஒன்னதான் இருக்காங்க, அவங்களோட அண்ணனும் ஒன்னதான் இருக்காங்க. இன்னைக்கு கோபியோட பையனையும் நான் பார்த்தேன், அவனும் உங்க கூட தான் இருக்கான்.
அந்த பையன் எப்படி?
அவங்களோட ஃப்ரெண்ட்ஸா ராணி?
அவியதான் இவ்வளவு சொல்லிட்டாவல்ல, நீங்களும் ஒன்ன போய் தேட வேண்டியதானே? நம்ம பிள்ளைய சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க, அவ உயிரோட தான் இருக்கா.
ஆமா ராணி, தெரியுது, அவ உயிரோட தான் இருக்கா.
பிறகு என்ன, போய் தேடுங்க, அவங்க கூட போய் தேடுங்க.
ராணி, அந்த தம்பி சொன்னவ அவ ஏன் திவ்யா, நான் அவளை சீக்கிரமா கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்னு சொன்னாவ. இத்தனை நாள் சந்தேகத்தோட தேடினவியே இனிமே நான் முழுமுச்சா தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாவ. கண்டிப்பா அவைய தேடி கண்டுபிடிச்சிருவோம்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு ராணி. அதுக்காக நான் தேடாம இருக்க போறது இல்ல. அவிய அங்கெல்லாம் தேடட்டும், நமக்கு தெரிஞ்ச இடத்துல நான் தேடுறேன்.
சரிங்க, அப்ப என் பிள்ளை உயிரோட தான் இருக்கா?
ஆமா ராணி.
என் பிள்ளை உயிரோட தான் இருக்கு. அப்ப அந்த படத்துல மாலை இருக்க கூடாதே, நான் போய் எடுத்து போடுறேன்.
சீக்கிரமா வந்துரு திவ்யா, அம்மாக்கு உன்னைய பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நீ எங்கம்மா இருக்க? அந்த தம்பி 1.5 மாசமா தேடுதாவலாம். நீ ஏமா அவிய கண்ணுக்கு தெரியல? அப்படி நீ எங்கதாம்மா இருக்க? அம்மாக்கு உன்னை பார்க்கணும்டா, சீக்கிரமா வந்துரு திவ்யா.
என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே.
டேய் செல்வா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னடா சதீஷ், கதிர்க்கு பாத்துருக்க பொண்ணு எப்படி இருப்பாங்கன்னு தெரியுமா? எப்படி இருப்பாங்க சொல்லு சொல்லு. அண்ணி பார்க்க செம்மையா இருந்தாங்க. செம்மையா இருந்தாங்களா? என்ன கதிர், அவன் சொல்றதுல உண்மையா? பிறகு நான் கட்டிக்க போறவங்கள என்ன நினைச்சேன்? என் பூஜா விடவா அழகா இருப்பாங்க? பூஜா என்னடா பூஜா, நான் கட்டிக்க போறவங்க 1000 பூஜாக்கு சமண்டா. என்ன சொல்ற, அவ்வளவு அழகாவா இருப்பாங்க? ஆமாண்டா, டக்கரா இருப்பா. அதான பேசி முடிச்சேன். அப்ப நாங்களும் பார்க்கணுமே. அதெல்லாம் முடியாது. இனிமே டைரக்டா என்னோட நிச்சயதார்த்தத்துக்கு பாருங்க. என்ன எப்படி சொல்லிட்டு நம்மளும் அப்படியே பழகுறோம். எப்படி வேணாலும் பழகலாம். ஆனா அந்த விஷயத்துல கதிர் அப்படி இல்ல. என் ஆளு என்ன டைரக்டா நிச்சயதார்த்தத்துல பாருங்க. சரி கதிர், பரவாயில்ல, நிச்சயதார்த்தம் எப்பவோ? இப்ப மார்கழி மாசம் வரப்போதான். இப்ப முன்ன நிச்சயதார்த்தம் வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நல்ல நாள் இல்லையாப்பா, அதனால பொங்கல் கழிச்சு தான் நிச்சயதார்த்தம் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. நல்ல நாள்ல எதுக்காக பாக்குறாங்க? நாளைக்கு நிச்சயதார்த்தம் பண்ண வேண்டியதானே? என்ன கூட அவ்வளவு அவசரப்பட அவளை பாக்குறதுக்கு? நீ அழகா இருக்கேன்னு சொல்ல போய் தான் பாக்கணும்னு நினைக்கிறோம். அழகா இருக்க போய் தானே கதிரே விழுந்து கிடக்குறான். செல்வத்துக்கு ஆள் இல்ல, அதனால அவன் பாக்கணும்னு நினைக்கான். ஆள் இல்லைங்கிறதுனால ஏன் ஆளை பாக்கணும்னு நினைக்கிறானா? அதெல்லாம் விட முடியாது. நான் சொல்றதை கேளேன். சரி சொல்லு ஆகாஷ். அவனுக்கு ஆள் இல்ல, அதனால நீ காட்ட மாட்டேன்னு சொல்லிட்ட. எனக்கு பூஜா இருக்கா, அதனால எனக்கு அண்ணியை காட்டலாமே. முடியாது முடியாது. அப்புறம் அவனை எதுக்கு கூட்டிட்டு போய் காட்டினேன்? இவனை எதுக்கு நான் கூட்டிட்டு போனேன்? அங்க ஒரு வேலையை போனேன், அதனாலதான். இல்லைன்னா இவனை ஏன் கூட்டிட்டு போறேன்? எனக்கு அந்த வரம் கிடைச்சது, சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஊர்ல பொண்ணுங்க எல்லாம் அழகழகா இருக்காங்கடா. என்ன சொல்ற, என்ன ஊரோ? வாகை குளமா? அப்படி ஒரு ஊரு இருக்கா? ஆமாண்டா. இப்படிலாம் பேசிட்டு இருக்கானுங்களா? நார பயிலுவ அவன் கட்டிக்க போறவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கானுவ. அவனும் அதை கேட்டு சிரிச்சுட்டு இருக்கான். என்ன ஜென்மம் இவன்? என்ன வண்டியில ஏறாம நின்னு போன் பேசிட்டு இருக்கா? என்ன கோவத்தோட பேசிட்டு இருக்கா? சரி பாப்போம்.
எரிச்சல் பண்ணுவாங்க, வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டா பொறுப்பை பாத்துக்கிட வேண்டாம். எனக்கே கால் பண்ணி நொய் நொய் இருக்காங்க. எல்லாத்துக்கும் நான் தான் வரணுமா? சரி போவோம், பிசினஸ் பண்றதுனே ஆயிப்போச்சு, பிறகு போய் தானே ஆகணும்.
ஒரு வழியா எப்பமாவது கிளம்புனாலே. என்ன சம்பந்தமே இல்லாம இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டுறா? அவ வீடு எங்க இல்லையே, எதுக்காக வண்டியை நிப்பாட்டிருப்பா? அக்கம் பக்கத்துல எந்த கடையும் இல்ல. சரி எங்க தான் போறான்னு பாப்போம்.
வண்டியை விட்டுட்டு எங்க போய்கிட்டு இருக்கா? ஆட்டோ ஸ்டாண்டுக்கா?
சொல்லுங்க மேடம், சவாரியா?
ஆமா ஆமா.
எங்க மேடம் போகணும்?
வண்டி எடுங்க, நான் சொல்றேன்.
சரி மேடம், உட்காருங்க.
என்ன இது புதுசா இருக்கு? வண்டியை ஓரம் பண்ணி பட்டிட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டு ரிக்ஷால போறான்னா கண்டிப்பா இவாதான் நினைக்கிறேன். யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா? உன்கிட்ட இருந்து என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்திக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா திவ்யா உன்கிட்ட தான் இருப்பா. அவளை நான் காப்பாத்தணும்னு எனக்கு தோணாம போச்சே. சரி போவோம், ரிக்ஷா கிளம்பிட்டு.
வெயிட் பண்ணுவீங்களா?
எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும்னு சொல்றீங்க, வெயிட்டிங் சார்ஜ் அதிகமாகும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
சரி மேடம், அப்ப நான் வெயிட் பண்றேன்.
இது என்ன இடம்? இந்த இடத்த நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. யாருமே இல்லாத ரோட்ல இந்த ரிக்ஷா மட்டும் நிக்குது. ஒரு பொண்ணு எப்படி தனியா அந்த இடத்துல வந்துட்டு போயிட்டு இருக்கா? எதுக்கு போறாவா? என்ன இந்த ஃபேக்டரி? டவுன்ல அவளோட ஆபீஸ் இருக்கு. இந்த காட்டுக்குள்ள என்ன பண்றா? ஒருவேளை திவ்யாவை எங்க மறைச்சு வச்சிருக்காளோ? கண்டுபிடிக்கிறேன்.
கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு?